அக்னி நட்சத்திரம் உருவான புராணம். துர்வாச முனிவர் பல ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு தகுந்த மூலிகை செடிகள் இந்த வனத்தில்தான் நிறைந்துள்ளன. இங்குள்ள அரிய மூலிகைகளை நான் கபலீகரம் செய்தால் என் பசிப்பிணி தீரும் என்றார். கண்ணன் அர்ச்சுனனை பார்த்து சிரித்தார். கண்ணன் சிரிப்பின் பொருளை புரிந்து கொண்ட அர்ச்சுனன், அக்னி தேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த உதவிக்கு உபகாரமாக வில்லும் அம்பாரா தூணியும் அம்புகளும் வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இங்கு நீராடதான் வந்தோம். எனவே இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு வில்லும் அம்புகளும் தேவை என்றான். சக்திமிக்க காண்டீபவில், அம்புகள், அம்பரா துணி என எல்லாவற்றையும் தந்தான் அக்னி பகவான். அப்பொழுது கண்ணன், அக்னி தேவனே, உன் பசியை தீர்த்து கொள்வதற்காக இருபத்தி ஒன்று நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் பிரவேசிக்கலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கத் தொடங்கினான். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க மழை மேகத்திற்கு உத்தரவிட்டான். மேகங்கள் கூட்டம் கூட்டமாக அந்த வனப்பகுதிக்கு வானில் வருவதைக் கண்ட கண்ணன் அர்ச்சுனனை பார்க்க, அர்ச்சுனன் அந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க தன்னிடம் உள்ள அம்புகளால் காட்டின் மேல் கூரை ஒன்றை அமைத்து தடுத்தான். அக்னியும் முதல் ஏழு நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபலீகரம் செய்தான். அடுத்த ஏழு நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாகக் கொண்டான். அடுத்த ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடமும் அர்ச்சுனனிடமும் விடைபெற்று வெளியேறினான். இவ்வாறு அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது.
முழு கதையை காண லிங்கை கிளிக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.